2 BHK, 3 BHK, shops, restaurant, supermarket and commercial available for rent in Kolathur, nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Dairy. Please contact 9003455554. Swarnamukhi படத்தின் கதைப்படி பார்த்திபனும் ஹீரோயினும் காதலிக்க ஒரு கட்டத்தில் ஹீரோயினுக்கு வேறொரு நபர் மீது காதல் ஏற்பட அதனால் பார்த்திபன் ஹீரோயினை விட்டு ஒரேடியாக விலக வேண்டும் என நினைக்கிறார். இதை பேட்டியில் வேறு விதமாக கூறியிருப்பார் பார்த்திபன். ஆனால் இதுதான் இவருடைய நிஜ வாழ்க்கையில் நடந்திருக்குமோ என்ற வகையில் ஒரு பத்திரிகை எழுதியிருந்ததா. இதை பார்த்ததும் சீதா அதிர்ச்சி அடைந்து விட்டாராம். அது மட்டுமல்லாமல் சீதா தன் மகளிடம் இதை பற்றி பகிர்ந்து வருத்தமுடன் கூறியதாக தெரிகிறது. உடனே பார்த்திபனின் மகள் அவருடைய அப்பாவுக்கு தொலைபேசியில் அழைத்து ஏன் இவ்வாறு பேசினீர்கள் என்றபடி கேட்டிருக்கிறார். அதற்கு பார்த்திபன், நான் அவ்வாறு பேசவில்லை, இரண்டு விஷயங்களையும் சேர்த்து பத்திரிகை வெளியிட்டிருக்கிறார்கள். சீதா இதனால் ஏதாவது வருத்தப்பட்டு இருந்தால் அதற்கு நான் சாரி கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினாரா. அதையும் வெளிப்படையாக பேசும் பார்த்திபன் இந்த பேட்டியிலும் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தது மீண்டும் அவருடைய குடும்பத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும். இதனாலும் பார்த்திபனுக்கும் சீதாவுக்கும் இடையில் இன்னும் ஒருவித புரிதல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இருவரும் தனித்தனியே பிரிந்து வாழ்ந்தாலும் மகள் என்று வரும்போது இருவரும் ஒன்றிணைந்து விடுகிறார்கள்.